தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசிலேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. வந்தவாசி டு மருதாடு மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. கொஞ்சம் இடம் ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, புஞ்ச இடம். ஆனால் ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் வந்து ஃபுல்லாகவே ரெட் சாயில் மண் தான். மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசினா தாராளமாக நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். நம்ம வீடியோ வந்து சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி ஒரு 7 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஒரு சென்ட் விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு அருகில் வந்து ஒரு ஏரி இருக்குது. இங்கே தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம சைட் வந்து வெறும் ட்ரை லேண்டு தாங்க. கிணறு ஈபி எதுவுமே இல்லை. அதனால் இந்த ஏரியாவில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்க. இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். 1 ஏக்கர் 60 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. பேசினா தாராளமாக பேசிக்கலாங்க. உங்களுடைய நேரடியாக எங்களை அணுகுங்கள், விற்று தருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள்.